ஹலோ வைஸ், தற்பொழுது இன்று காலையில் நடைபெற்ற ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி பந்து வீச்சை தேர்வு செஞ்சுருந்தாங்க. முதலாவதாக களம் கண்ட ஆப்கானிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்றி நாற்பத்தி எட்டு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. அதிகபட்சமாக ரஹமதுல்லா குர்பாஸ் அறுபது ரன்களையும் இப்ராஹிம் சத்ரான் ஐம்பத்தி ஓரு ரன்களையும் குவிச்சிருந்தாங்க. பின்னர் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன்களை இலக்கா வச்சு களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி நூற்றி இருபத்தி ஏழு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆப்கானிஸ்தான் அணி இருபத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இதுவரைக்கும் ஆறு போட்டிகளில் களம் கண்ட ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையான டி டுவெண்ட்டி போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெறும் முதல் டி டுவெண்ட்டி போட்டி இதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டிக்கான ஆட்ட நாயகனாக குல்பதீன் நைப் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். இவர் பார்த்தீங்கன்னா நான்கு விக்கெட்டுகளை இந்த போட்டியில் கைப்பற்றியிருந்தார். மேலும் ஆஸ்திரேலியா தரப்பிலிருந்து அதிகபட்சமாக கிளென் மேக்ஸ்வெல் ஐம்பத்தி ஒன்பது ரன்களை குவிச்சிருந்தார். மேலும் நேற்று இரவு நடைபெற்ற மற்றொரு போட்டியான இந்தியா மற்றும் வங்கதேசத்துக்கு இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைஞ்சு அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. மேலும் இந்த போட்டியில் தோல்வி அடைஞ்ச ஆஸ்திரேலிய அணி இந்த தோல்வியின் காரணமாக உலகக்கோப்பையை விட்டே வெளியேறும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே வெஸ்ட் இண்டீஸ் அணி யூஎஸ்ஏவுக்கு எதிரான போட்டியில் அபார வெற்றி அடைஞ்ச காரணத்தினால சவுத் ஆப்பிரிக்கா அணி தொடரை விட்டு வெளியேறும் அபாயம் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது ஆஸ்திரேலிய அணிக்கும் இதே நிலை ஏற்பட்டிருப்பது ரசிகர்கள் மத்தியில் பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. எஞ்சியுள்ள இங்கிலாந்து மற்றும் யூஎஸ்ஏவுக்கு இடையான போட்டியில் இங்கிலாந்து அணி பத்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி அடைஞ்சால் கூட சவுத் ஆப்பிரிக்காவை விட நெட் ரன் ரேட்டில் பெட்டர் ஆகிடுவாங்க. இதன் காரணத்தினால சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ்க்கு இடையான போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் தோல்வியே அடையாத அணி பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி மட்டும்தான். இந்தியா அணியும் பார்த்தீங்கன்னா தோல்வி அடையலை, இருந்தாலும் மழையின் காரணமாக ஒரு போட்டி தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா ஆறு போட்டியில் ஆறு போட்டியும் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஏழாவது போட்டியும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் அவங்க வெற்றி பெற்றால் மட்டுமே செமிஃபைனலுக்கு செல்ல முடியும். அவங்க தோல்வி அடையும் பட்சத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணி தேர்வாகுவாங்க. இன்கேஸ் யூஎஸ்ஏ மற்றும் இங்கிலாந்துக்கு இடையான போட்டி மழையின் காரணமாக தள்ளுபடி செய்யப்பட்டு ஒரு ஒரு புள்ளிகள் வழங்கப்படும் பட்சத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெஸ்ட் இண்டீஸிடம் தோல்வி அடைஞ்சாலும் செமிஃபைனலுக்கு தேர்வாகுவாங்க. இன்கேஸ் வெஸ்ட் இண்டீஸ் அணி தோல்வியடையும் பட்சத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணி ஏழாவது வெற்றியை பெற்று வெஸ்ட் இண்டீஸ் அணி வெளியேறுவாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணிக்கு இருக்கிற மிகப்பெரிய மோசமான நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா எஞ்சியுள்ள ஒரு போட்டி இந்தியாவுடனான போட்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையான போட்டியில் மழை குறுக்கிட்டு ஆஸ்திரேலிய அணிக்கு ஒரு புள்ளிகள் வழங்கப்பட்டாலோ அல்லது ஆஸ்திரேலிய அணி தோல்வி அடைஞ்சாலோ அதன் பிறகு நடக்க உள்ள பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையான போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி ஜஸ்ட்டு வின் பண்ணால் போதும், அவங்க அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று ஆஸ்திரேலிய அணி உலகக்கோப்பையை விட்டு வெளியேறும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
மேலும் இன்றைய போட்டியில் சிறப்பாக பந்து வீசிய குல்பதீன் நைப் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சிறப்பாக பந்து வீசியவர் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் அஸ்வின் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக பதினோரு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இரண்டாவது இடத்துல தற்போது குல்பதீன் நைப் இருபது ரன்களை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். மூன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னா துபாயில் நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாகிஸ்தான் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையான செமிஃபைனல் போட்டியில் ஷதாப் கான் நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றி இருபத்தாறு ரன்களை விட்டு கொடுத்திருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.